தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு அதிமுகன்னு பேர், பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகன்னு பேர் அதுக்கு. மற்றபடி அது பாஜக தான். செந்தில் பாலாஜி இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்தார். அதிமுகவில் இருந்தபோது அவருடைய வெற்றி பயங்கரமாக இருந்தது. கொங்கு மண்டலத்தில் இருந்த வெற்றிக்கு அவர் தான் மிகப்பெரிய காரணமாக இருந்தார். அது வந்து பெரிய பெரிய தலைகளெல்லாம் அங்கே காணாம போயிடுச்சார். அதனால தான் செந்தில் பாலாஜி மேலே இவ்வளவு வழக்குகளும் இவ்வளவு இதுவும் போடுறாங்கன்னா எவ்வளோ செல்வாக்கான மனிதராக அவர் இருக்காருங்கிறது தெரியுது. 4 மணி வரலும் கமலஹாசன் 10,000 வாக்குகள் முன்னணி. 4:15 மணிக்கு 10,000 ஓட்டில் கமலஹாசன் தோல்வி. 10 நிமிஷத்தில் தேர்தல் முடிவுகள் மாறுது.
ம்.
அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, மக்கள் போடுற ஓட்டுக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்குற முடிவுகளுக்கும் சம்பந்தம் இல்லை. அதில் பல விஷயங்கள் இந்த தேர்தலில் நமக்கு வெளியில் வந்தது. தேர்தல் ஆணையங்கிறது வந்து இதாக செயல்படலை, அதில் என்னென்ன நடக்குதுங்கிறது அந்த போன தேர்தலில் நமக்கு பட்டவர்த்தனமாக காட்டி தோல்வி அடைஞ்சாங்க.
ம். ம். ம்.
சாதாரண தோல்வி. இப்போ செந்தில் பாலாஜி கை வச்ச இடங்கள்ல தோல்வி, அதிமுகவுடைய தோல்வி பயங்கரமாக இருக்கு. ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோத்தாங்க. அதுதான் செந்தில் பாலாஜியினுடைய சக்தியை காட்டு. பாஜக வந்து இந்த நாட்டை கையில வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு 3 காரணங்கள்.
ம்.
சில நீதிமன்ற நீதிபதிகள் அவங்கள கையில் வச்சுருக்காங்க, அவங்கள வச்சுக்கிட்டு வேணுங்கிற நீதியை வாங்கிக்கிறாங்க. அடுத்தது அமலாக்கத்துறையை வச்சு எல்லா எதிர்கட்சியும் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது தேர்தல் வந்ததுன்னா வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரே நிமிஷத்தில் தேர்தல் முடிவுகளை மாற்றிடுறாங்க.
ஓ! ம். ம். ம்.
இதை வச்சுக்கிட்டு தான் அவங்க இது பண்ணிடுறாங்க. ஜெயலலிதா இது பதவி போனதுக்கு ஒரு மந்திரிக்கு வரலையே. ஆமாம், வந்தாங்க.
2014ஆம் ஆண்டு பிறகு வந்தாங்களே.
அது மந்திரியாக தான், இது முதலமைச்சராக தான் இறந்தாங்க.
அவங்க முதலமைச்சர் ஆனாங்களே.
ஆனால் ஏமன் குற்றவாளியாக கண்டினியூ ஆனாங்க.
ம்.
அதிலிருந்து அவங்க விடுதலை ஆகலை, பதவியில் இருந்தாங்க.
எஸ். ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், இப்போ திமுக மண்டல வாரியாக பொறுப்பாளர்களை நியமிச்சிருக்காங்க வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கருத்தில் வச்சு. குறிப்பாக 7 மண்டலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. இதில் சென்னை உள்ளிட்ட பகுதிகளெலாம் வந்து திரு ஆ ராசா அவர்கள், அது மாதிரி பல இதுக்கும் பிரிச்சிருக்கிறத பார்க்குறோம். இப்போ குறிப்பாக இதில் பார்க்க வேண்டியது, இப்போ கொங்கு பெல்ட்டுக்கு வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அவருடைய ஃபீல்டு ஒர்க்கு அதெல்லாம் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனுடைய நற்சான்றிதழ் தான் பல பொறுப்புகளை வந்து திமுக கொடுத்ததை பார்க்குறோம். ஸோ கொங்கு பெல்ட்டில் பல இப்போ ஏடிஎம்கே அண்ட் பிஜேபி ரெண்டுமே கூட்டணி வச்சு இப்போ அந்த தேர்தலை சந்திக்க போகிறாங்க. எந்த அளவுக்கு திமுகவுக்கு சவாலாக இருக்க போகுது, செந்தில் பாலாஜியோட களப்பணி எந்த அளவுக்கு அவர் உதவ போகுதுன்னு நினைக்கிறீங்க?
கேள்வியில் ஒரே ஒரு இதுதான் விளக்கம் நீங்கள் கொடுக்கணும். அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சுக்கிட்டு தேர்தல் நிற்கிதுனாங்க, அவங்க வேற எந்த கட்சியோட கூட்டணி வச்சுருந்தாங்க?
ம். இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைக்கல.
தனியாக நின்னாங்களா?
ஆமா, ஏடிஎம்கே தனியா நின்றாங்களா சார்?
காலகாலமாக அது ஜெயலலிதா இறந்ததுக்கு பிறகு அந்த கட்சியுமே வந்து பாஜக கிட்ட போயிடுச்சு. அதுக்கு பிறகு அது கூட்டணி. ஆனால் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி ரைட்டு தான். அது கூட்டணி கிடையாது, அது ஒரே கட்சி தான்.
ஓ!
தமிழ்நாட்டில் வந்து அதுக்கு அதிமுகன்னு பேர், பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகன்னு பேர் அதுக்கு. மற்றபடி அது பாஜக தான். அதாவது பாஜகவுடைய இதுன்னு எடுத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு நடிகர் அது நாம் தமிழர் அந்த கட்சி, அப்புறம் விஜயனுடைய ஒரு இது, அப்புறம் இது இது பழனிசாமி தலைமையில் இருக்கிறது, இவங்க எல்லாமே ஒரே இது தானே, குரூப் தானே. அதனால் அவங்க வந்து கூட்டணியாக ஒன்று புதுசாக நிற்கல, முதல்ல அப்படி தான் நின்றுட்டு இருக்காங்க. ஜெயலலிதா இறந்ததுலேருந்து அவங்க அப்படி தான் நிற்கிறாங்க, எலெக்ஷன் நிற்கிறாங்க.
ம், ம், ம்.
அது ஒன்றும் புது கூட்டணி இல்லை.
ம்.
செந்தில் பாலாஜியை வேணால் நீங்கள் சொல்லலாம். செந்தில் பாலாஜி இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்தார். அதிமுகவில் இருந்தபோது அவருடைய வெற்றி பயங்கரமாக இருந்தது. கொங்கு மண்டலத்தில் இருந்த வெற்றிக்கு அவர் தான் மிகப்பெரிய காரணமாக இருந்தார். செந்தில் பாலாஜியினுடைய இதில் வந்து அவர் வந்து திமுகவுக்கு வந்த பிறகு இதில் அவர் காட்டிய சின்சியரிட்டி, ஸ்டாலினால் கடுமையாக எதிர்க்கப்பட்டவர் செந்தில் பாலாஜி. அவருடைய பேச்சு, ஒவ்வொரு பேச்சிலுமே இன்றைய முதல்வர் ஸ்டாலின் வந்து கடுமையான முறையில் தாக்கி பேசியிருக்கார். ஆனால் அந்த செந்தில் பாலாஜி இங்கே வந்ததுக்கு பிறகு திமுகவுக்கு அவர் வந்து அவர் காட்டின விசுவாசம் வந்து மிக அபரிமிதமானது. அது கொங்கு பெல்ட்டில் அது அவர் வந்து பெரிய பெரிய தலைகளெல்லாம் அங்கே காணாம காண. அதனால தான் செந்தில் பாலாஜி மேலே இவ்வளவு வழக்குகளும் இவ்வளவு இதுவும் போடுறாங்கன்னா எவ்வளோ செல்வாக்கான மனிதராக அவர் இருக்காருங்கிறது தெரியுது நமக்கு. காய்த்த மரம் தாங்க கல்லடி போடுவோம், பட்டை மரத்தில் எவன் கல் எடுத்து அடிப்பான். அதனால தான் அவர் இதில் தெளிவாக தெரியறது. இத்தனை பேர்த்தையும் விட்டுட்டு இங்கே செந்தில் பாலாஜி மாத்திரம் குறிப்பாக சொல்கிறதுலேருந்து அவர் எவ்வளோ சக்தி வாய்ந்த தலைவருங்கிறத உங்களை போன்ற ஊடகக்காரர்களே அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு பேசுறீங்கிறத அர்த்தம். ஆக செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய சக்தி இருக்குதுங்கிறத வந்து எல்லாருமே ஏற்றுக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவர் எப்படியாவது இதில் செயல்பட விடாமல் தடுக்கணுங்கிற முயற்சியில் எதிர்கட்சிகள் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு.
நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணாலுமே கூட கடந்த சட்டமன்ற தேர்தல்னு நம்ம பார்க்கும் பொழுது கொங்குல குறிப்பா திமுக வந்து ரொம்பவே ஒரு வீக்கான ஒரு பொசிஷன்ல தான் இருந்திருக்கிறத பார்க்க முடியுது. கோவை போன்ற மாவட்டங்கள் எல்லாம். இப்போ இந்த தேர்தலில் எந்த மாதிரி சவாலை சந்திப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது சவாலுங்கிறது வந்து இப்போ இந்த தேர்தலில் வந்து நீங்கள் சவாலை சொல்கிறது எனக்கு அர்த்தமே புரியல.
ம்.
எலெக்ஷன் நேர்மையாக நடந்ததுன்னா என்ன ஆகும்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
ம், ம்.
போன தேர்தலை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க,
ம்.
கொங்கு மண்டலத்தில் மாத்திரமே அதிமுக ஜெயிச்சது. அதை பார்த்தீங்கல்ல, மேலேயும் காணும் கீழேயும் காணும்.
ஆமா, ஆமா.
அந்த இடத்துல மாத்திரம் கரெக்டாக. அது எது எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கு 40 சீட்டு வரணும், அந்த 40 சீட்டு மாத்திரம் கரெக்டாக ஜெயிச்சாங்க.
ஆமா.
ஆக அதுலேயே உங்களுக்கு தெரியலையா? அதில் பல விஷயங்கள் அந்த தேர்தலில் நமக்கு வெளியில் வந்தது. தேர்தல் ஆணையங்கிறது வந்து இதாக செயல்படலை, அதில் என்னென்ன நடக்குதுங்கிறது அந்த போன தேர்தலெல்லாம் நமக்கு பட்டவர்த்தனமாக காட்டுச்சு.
ம். ம்.
உதாரணத்துக்கு சொல்லணுன்னாக்கா கமலஹாசன் தோல்வியும் வானதி சீனிவாசன் வெற்றியும்.
ஆமா, ஆமா.
4 மணி வரைக்கும் கமலஹாசன் 10,000 வாக்குகள் முன்னணி, 4:15 மணிக்கு 10,000 ஓட்டில் கமலஹாசன் தோல்வி. 10 நிமிஷத்தில் தேர்தல் முடிவுகள் மாறுது.
ம்.
அப்போ தான் எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, மக்கள் போடுற ஓட்டுக்கும் தேர்தல் ஆணையம் கொடுக்குற முடிவுகளுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு.
ஓகே.
அவங்களுக்கே ஆனால் கொஞ்சம் மனசாட்சி இருந்ததுனால தான் நம்ம பெருசாக மாட்டிக்கூடாதுன்னு அவருக்கு பழனிசாமிக்கு எதிர்கட்சி தலைவர் பதவியாவது நம்ம கொடுத்தாகணுன்ற முடிவுக்கு வந்ததுனால அந்த கரெக்டாக அந்த எதிர்கட்சி தலைவருக்கு 40 சீட்டு, அந்த 40 சீட்டு ஒரு சீட்டு கூட மேலேயும் போல கீழேயும் போல 40, அந்த நம்பர் எனக்கு ஞாபகம் இல்லை, 40ன்னா அந்த கரெக்டாக அந்த 40 எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கொடுக்கறதுக்கு அந்த சீட்டு மாத்திரம் கரெக்டாக ஜெயிச்சாங்க.
40 S, S, S 40. ம், ம், ம்.
அதுலேருந்து தெரிஞ்சுது. அதனால் அதில் என்னன்னா செந்தில் பாலாஜியுடைய சில அந்த அவருடைய தேர்தல் வேலைகளில் மிக பிரபலமான அதிமுக தலைவர்கள் தோற்றாங்க. இப்போ கொங்கு மண்டலத்தில் மகத்தான தோல்வி அடைஞ்சாங்க, சாதாரண தோல்வி.
ம், ம்.
இப்போ செந்தில் பாலாஜி கை வச்ச இடங்கள்ல தோல்வி, அதிமுகவுடைய தோல்வி பயங்கரமாக இருந்தது. ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோற்றாங்க. அதுதான் செந்தில் பாலாஜியினுடைய சக்தியை காட்டுச்சு.
ம், ம்.
எவ்வளோ தேர்தல் ஆணையம் கையில் வச்சிருந்தா கூட அதையும் மிஞ்சி அந்த சென்சாரே வந்து மாற்றினா கூட நடக்காதுங்கிற அளவுக்கு அவருடைய செல்வாக்கு அங்கே இருந்ததை நம்ம பார்க்க முடியுது.
ம், ம்.
அதனால தான் இந்த செந்தில் பாலாஜி இந்த தடவை என்ன பண்ணுவாருங்கிறத பார்க்கணும். தேர்தல் நேர்மையாக நடந்ததுன்னா உங்களுக்கு எலெக்ஷன் ரிசல்ட், நீங்கள் எலெக்ஷன் போக வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இன்றைக்கி எழுதி சொல்லலாம், அதிமுக திமுகவை எதிர்த்து நிற்கிறதுக்கு யார் இருக்கிறா?
ஓ! இல்ல பாஜக அதிகார துஷ்பிரயோகம் பண்ணும்னு நீங்க சொல்றீங்களா?
யாருக்கு மக்கள்? பாஜக வேற என்ன பண்ணும்? பாஜக பண்ணுச்சுன்னா பிரயோகமே கிடையாது, துஷ்பிரயோகம் தான். வேற என்ன பண்ணும்? அவங்க எதை வேணாலும் செய்வாங்கங்கிறத சமீப காலமான நடவடிக்கைகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
ம், ம், ம். ஓ!
எதை வேணாலும் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு.
இப்ப சமீப காலத்துல நீங்க சொன்னது போல பல நெருக்கடிகளும் அவர்கள் சூழக்கூடிய காட்சிகள் நம்ம பார்க்கிறோம். குறிப்பா இப்போ ஜாமீன் வேணுமா, உங்களுக்கு அமைச்சர் வேணுமா அப்படின்னு சொல்லி இடி கடுமையான ஒரு வாதங்களை வச்சு நீதிமன்றத்தை சொல்ல வச்சுச்சு. அதே போல அவர் அமைச்சர் பதவியை துறந்தாரு. இப்போ நேற்று தினம் ஒரு வழக்கறிஞர் பெட்டிஷன் கூட போட்டிருக்கிறாரு. இந்த டாஸ்மாக் சம்பந்தமா நீங்க நடத்தின அந்த இடியினுடைய அந்த ரெய்டு வந்து அந்த வழக்கை 1000 கோடி இந்த ஸ்கேமை வந்து நீங்க சிபிஐ வசம் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கமும் ஒரு நெருக்கடிகள். இந்த மாதிரி தொடர்ந்து பல நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வர்றாருல்ல. இதெல்லாம் வந்து அவர் எதிர்நீச்சல் போட்டு வருவாருன்னு நீங்க பாக்குறீங்களா? அல்லது இந்த தேர்தலில் அவர் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு பாக்குறீங்க?
அதெல்லாம் அவரால் முடியுங்கிறதுனால தானே அவ்வளோ வழக்கு போடுறாங்க.
ம்.
அவர் வழக்கில் இருந்து ஒரு சிறைக்குள்ளாக இருந்தபோது அவர் மந்திரி பதவி ஏற்றுக்கிட்டார்.
ம்.
அவரால் முடிஞ்சதில்லை.
என்னுடைய ஒரு கேள்வி நீதிமன்றத்தை பார்த்து கேட்கறதுக்கு ஜாமீன் வேணுமா இல்லை அமைச்சர் பதவி வேணுமான்னு கேட்குறாங்கன்னா என்ன அர்த்தம்?
அமைச்சர். ம்.
அந்த நீதியினுடைய அர்த்தமே எனக்கு விளங்கலை. பதவி விட்டுட்டு வேணா கொலை பண்ணுறதா பண்ணிக்கோ அப்படிங்கிறாங்களா? என்ன அர்த்தங்க அதுக்கு?
ம். ம்.
நீ திருடிக்கோ, பதவி விட்டுரு, பதவியில் இருந்தால் திருடின பணத்தை கொடு, அப்படிதான் அது அந்த தீர்ப்புக்கு எனக்கு கிடைச்ச அர்த்தம். அதுதான் எனக்கு புரியுது. ஒரு குற்றவாளியின் அப்புறம் பதவியிலையும் இருக்க முடியாது, ஜாமீனும் கொடுக்க முடியாதுங்க, கொடுக்கக்கூடாதுங்க.
ம். ம்.
ஜாமீன் கொடுக்குறேன்னு நீ சொன்னாக்கா பதவியில் இருக்கிறது என்ன தப்பு அப்படின்னா என்ன அர்த்தம்? பேரம் பேசுறீங்களா?
ம். ம்.
அந்த நீதிமன்ற தீர்ப்பு என்னால் இந்த நிமிஷம் ஒன்றும் புரிஞ்சிக்க முடியல. ஆக ஏற்கனவே நான் திருப்பி திருப்பி நாம் எல்லாரும் சொல்றது தான், பாஜக வந்து இந்த நாட்டை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு 3 காரணங்கள்.
ம்.
சில நீதிமன்ற நீதிபதிகள் அவங்கள கையில் வச்சுருக்காங்க, அவங்கள வச்சுக்கிட்டு வேணுங்கிற நீதியை வாங்கிக்கிறாங்க. அடுத்தது அமலாக்கத்துறையை வச்சு எல்லா எதிர்கட்சியும் பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்தது தேர்தல் வந்ததுன்னா வாக்கு இயந்திரத்தை பயன்படுத்தி ஒரே நிமிஷத்தில் தேர்தல் முடிவுகளை மாற்றிடுறாங்க.
ஓ! ம். ம். ம்.
இதை வச்சுக்கிட்டு தான் அவங்க இது பண்ணிடுறாங்க. இதில் வாக்கு இயந்திரத்தை வந்து சரியான முறையில் எதிர்கட்சிகள் கண்காணித்து அதில் அந்த தெல்லுமுள்ளு பண்ண விடாமல் சென்சாரை மாற்ற விடாமல் தடுத்தாங்கன்னா பாஜக will be மைனஸ் 0 கூட இல்லை, 0க்கு கீழே போகும்.
ம். ஓ! ஓகே. அதே போல சொல்லியிருந்தீங்க. இந்த வழக்கினுடைய ஒரு விவகாரத்தை சொல்லியிருந்தீங்க. ஜாமீனா அமைச்சரான்ட்டு. பல திமுகவினர் என்ன முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து குற்றவாளி என்று கருதப்பட்டார். அதன் பிறகு அவர் ஜாமீன் வாங்கி அவர் மீண்டும் முதலமைச்சராகவில்லையா? ஹேமந்த் சோரன் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராகவில்லையா?
இல்லையே, ஜெயலலிதா இது பதவி போனதுக்கு அப்புறம் மந்திரிக்கு வரலையே. ஆமாம் வந்தாங்க, அது மந்திரியாக தான், இது முதலமைச்சராக தான் இறந்தாங்க.
2014ஆம் ஆண்டு பிறகு வந்தாங்கல்ல. அவர் முதலமைச்சர் ஆனாங்கல்ல.
ஆனால் ஏமன் குற்றவாளியாக கண்டினியூ ஆனாங்க.
ம்.
அதிலிருந்து அவங்க விடுதலை ஆகலை, பதவியில் இருந்தாங்க.
எஸ். ம். சோ அப்ப இதுல இருந்து பயாஸ்டா அப்பட்டமா இவருக்கு மட்டும் பயாஸா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அது அந்த அந்த அன்னைக்கு அந்த அந்த டான்சி வழக்கு இருக்குதுங்களே, அது அதாவது இந்த அம்மா பண்ண ஊழல்களை எடுத்தீங்கன்னாக்கா மலை முழுங்கி மகாதேவன் இமயமலையெல்லாம் முழுங்கினவங்க கிட்ட ஒரு கூழாங்கல்லுக்கான கேஸில் வந்து உள்ள தள்ளது தான் அதில் இருந்த வேடிக்கை.
ம். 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 ம்.
டான்சி வழக்கில் மிஞ்சி மிஞ்சி போனாக்கா ஒரு 5 லட்சமோ 6 லட்சமோ தான் அங்கே ஊழலே மொத்தமாக.
ம். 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 ம்.
அந்த நிலம் வந்து RS Bharathi, அதாவது திமுக வழக்கறிஞர் பிரிவு துணை பொதுச் செயலாளர் இருக்கார், அவருடைய நிலம் அதில் போய் கை வச்சுட்டாங்க.
ம். ஆர்எஸ் வருது. ஆமா, ஆமா. ம்.
அது வந்து ஒரு அந்த பட்டா அந்த நிலம் எங்களுக்கு அலாட் பண்ணது நீ படுத்துக்கலாங்கிறத ஒரு கேஸு. ஒரு கேஸே கிடையாது. அது சொல்லப்போனால் ஒரு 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 அல்ப கேஸு. அதில் தான் நம்ம உள்ள போச்சு.
ஓகே.
பெரிய பெரிய கோடி பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் ஊழலெல்லாம் பண்ணிவிட்டு கேஸில் போகாமல் இதில் தான் உள்ளே போச்சு.
ம், ம்.
அதுக்கு என்னன்னா அந்த மாதிரி தேவையில்லாத ஒரு வரிகள், மோடியா லேடியான்னுச்சு.
ம், ம், ம். ம், ம், ம்.
அப்புறம் அவங்க யாருன்னு காட்டினாங்க, கொண்டு போய் தள்ளிவிட்டு தான் மறுவாங்க.
ஓஹோ! ஓ! இப்ப பிஜேபிக்கு யார் யாரெல்லாம் வந்து ஒரு எதிரான ஒரு நிலையில இருக்காங்களோ, அவங்களுக்கு எல்லாம் கதி இந்த கதி தான்றீங்க.
அதுதான் அந்த ஜெயலலிதாவை அவங்க விடலையே.
ஓகே. ஓ! அதுக்கு நல்ல எக்ஸாம்பிள் ஜெயலலிதாவே.
அவருடைய காலத்தில் தானே அந்த மாதிரி டி குன்ஹா வந்து இது பிடிச்சி அப்புறம் அந்த மாதிரி உடனே சரண்டர் ஆச்சு. சரண்டர் ஆனோன்னு அடுத்து அப்படி குமாரசாமிங்கிறவர் வந்து விடுதலை பண்ணார்.
ஆமா.
ஏன் விடுதலை பண்ணாருங்கிறது காரணமே கிடையாது. ஜஸ்ட் லைக் that விடுதலை பண்ணார்.
ஜஸ்ட் 22 டேஸ்ல என்னமோ விடுதலை பண்ணாரு.
ஒரு எந்த காரணமும் சொல்லாம விடுதலை பண்ணார். டி குன்ஹாவது காரணங்களை சொன்னார்.
Yes, yes.
Kumaraswamy விடுதலை பண்ணதுக்கு காரணங்களே இல்லை.
ம், ம், ம்.
அது அது அதுதான் இதுதானோ கேளடி தோழி, இதுதானோ உங்கள் மன்னவன் நீதிங்கிறது.
ம், ம். ம், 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 ம்.
இதுதான் பாஜகவுடைய நீதி.
ம்ஹ்ம்.
அதனால தான் நான் சொன்னதுக்கு காரணம் தான். சில நீதிமன்ற நீதிபதிகளை கையில் வச்சுக்கிட்டாங்க, அமலாக்கத்துறையை கையில் வச்சுக்கிட்டாங்க, வாக்கியந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டாங்க. இதில் தான் அவங்க ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓகே.
இதெல்லாம் தாண்டி நீங்கள் தேர்தல் நடந்ததுன்னாக்கா தான் இந்த பூத் கமிட்டி, வெங்காய கமிட்டி, இது என்னென்னமோ போடுறீங்களா, இதெல்லாம் பொதுமக்களுடைய கருத்தை அதில் பிரதிபலிக்கணும்னா வாக்கு எந்திரத்து மேலே எல்லா கட்சிகளினரும் ஒரு கண்ணாக இருந்து அதில் ஊழல் நடக்காமல் பார்த்தாலொழிய தேர்தலுங்கிறது ஒரு வேடிக்கை தான்.
ஸோ நீங்க வந்து இந்த தேர்தல் ஸ்ட்ரக்சர வந்து நீங்க கொஸ்டின் பண்றீங்க. குறிப்பா பிஜேபி மால் பிராக்டிஸ் பண்ணி தான் இதுல வந்து பல மாநிலங்கள்ல வெற்றி பெறுது. இங்கேயும் அப்படிதான் பண்ணுவாங்கன்றீங்க. ஸோ மால் பிராக்டிஸ் பண்ணாம முறையா தேர்தல் நடந்துச்சுன்னா 26லயும் திமுகவோட வெற்றி நிச்சயம்னு சொல்றீங்களா?
நிச்சயமா இப்போ எழுதி கொடுத்துடலாம்.
ஓ! இப்ப எழுதி குடுங்க.
எதிர்த்து யாரும் நிற்கிறா சொல்லுங்க பார்க்கலாம்.
ம்.
உங்களே கேட்குறேன், யாருக்கு எதிர்த்து ஓட்டு போடு,
இல்ல மெகா அலையன்ஸ் ஏடிஎம்கே பிஜேபி அமைப்போன்றாங்க.
யாருக்கு போடுவீங்க? பழனிசாமி போடுவீங்களா?
ம்.
சொல்லுங்க பார்க்கலாம். விஜய் வாக்க முதல்ல அரசியலுக்கு விஜய் வந்தால் பரவாயில்ல, இன்னும் விஜய் வரலையே, அவரு தேர்தலே நிற்கல.
ம், ம். ஓகே.
இன்னொருத்தர் இருக்கார், வேர்ல்டு ரெக்கார்ட் இது பண்ணிருக்கார், நின்னது அனைத்து தேர்தல்களிலும் டெபாசிட் போன ஒரு ஆசாமி.
திரு சீமானா? ம், ம், ம்.
அதனால் அவருடைய வேர்ல்டு ரெக்கார்டு அதை யாரும் பிரேக் பண்ண முடியாது.
ஓகே, ஓகே.
அதனால் அவர் அதுதான் தேர்தல் ஆணையத்துடைய இது பிரகாரம் மூணாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில்.
ம்.
ஒரு தேர்தலில் கூட டெபாசிட் வாங்காத ஒரு கட்சி மூணாவது பெரிய கட்சின்னு கொடுத்துருக்கு. அதுலேயே தெரிய வேணாமா தேர்தல் ஆணையத்துடைய நேர்மைக்கு?
ஓகே.
இதுக்கு
ஸோ இப்போ மால் ஃபங்க்ஷனிங் எதுவும் இல்லாட்டா கொங்கு பெல்ட்ல கூட 40 சீட்ஸ்க்குமே வந்து டிஎம்கே வசம் மாறும்ன்றீங்க.
234, 234 அவ்வளோதான் நின்னாங்கன்னா.
Okay, okay, okay. Okay sir. நிச்சயமா சார். பல்வேறு கருத்துக்கள் நீங்க நேர்ல பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.